ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒம்பது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒம்பது கொடுத்துருக்கோம், ஆனால் ரெண்டும் கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாம் போர்டெல்லாம் சேஞ்ச் ஆயிருச்சு. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டெல்லாம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். எல்லாமே ஒம்பது ரெண்டு இல்லாமல் நம்ம ஆட்டமே இல்லை, அந்த மாதிரி கொடுத்தோம். ஆனால் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு சூப்பரான வெற்றி தான் நம்மளுக்கு ரெகுலராக ஆகிட்டு இருக்கு. நிறையா நண்பருக்கு என்ன தெரியுமா என்னன்னு தெரில. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதோட நம்ம சேனல் ஆரம்பித்து ஆறு நாள் ஆச்சு. ஆறு நாளாக நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். ஆறு நாளாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு ஒரு சூப்பரான வெற்றி தான். வெற்றி சூப்பரான வெற்றி வந்து நம்மளுக்கு ஆல் போர்டில் வந்து ஒரு நாள் கூட தவற விடாமல் நம்மளுக்கு ஆல் போர்டு ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு ஆகுதான்னு நம்மளுக்கு என்னன்னு தெரியல. ஆனால் நம்மளோட கெஸ்ஸிங்கு கரெக்டாக எடுத்துகிட்டு தான் நம்ம வரோம். நேற்று கூட எழுநூற்றி நாற்பத்தஞ்சுன்னு கொடுத்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்த ரிசல்ட்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சு அடித்து ஜஸ்ட் மிஸ் ஒரு நம்பரில் நம்மளுக்கு ஒரு ஃபுல் வின்னிங்கே கை விட்டு போச்சு. கண்டிப்பாக வெற்றி எடுப்போம், கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. கண்டிப்பாக நண்பர்களுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுக்கிறதா நம்மளோட வேலைகள். கண்டிப்பாக எதிர்பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நாளையோட கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் friends. Friends, Kerala lottery B T இருபத்தி ஏழு na Thmil lotteri மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதாவது பார்த்தீங்கன்னா நாளைக்கு மூணாம் தேதி கெஸ்ஸிங் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஏ போர்டு நாலு ஒம்பது, பி போர்டு அஞ்சு மூணு, சி போர்டு எட்டு ஏழு, இதுதான் எடுத்திருக்கோம். பி போர்டுக்கு நாளைக்கு வர மூணு வர அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் மூணை வச்சு எழுதியிருக்கேன். மூணாம் நாள் மூணு வைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது, அதுக்காண்டி தான் சொல்ல வரேன். த்ரீ டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தெட்டு, நானூற்றி ஐம்பத்தெட்டு, நானூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி முப்பத்தி ஏழு, நானூற்றி முப்பத்தெட்டு. அதே ஒம்பது காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஐம்பத்தெட்டு, ஒம்பது ஐம்பத்தி ஏழு, ஒம்பது முப்பத்தி ஏழு, ஒம்பது முப்பத்தெட்டு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு ஆறு நாள் பாஸு. அதாவது நாளைக்கு நம்மளுக்கு பாஸ் ஆச்சுன்னா வெற்றிகரமாக ஏழாவது நாள் ஒம்பது நாள் தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் அதிகமாக எடுக்காமல் கம்மியாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். டெய்லியும் பாஸ் ஆகுதுன்னு நம்ம நினைப்போம். நாளைக்கு நம்ம போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிரும். ஆறு நாளாக வந்து ஆல் போர்டு ப்ளே பண்ண நண்பர்கள் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி எடுத்து தருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஃபுல் வின்னிங்கை தரப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெற்றியோடு மீட் பண்ணுவோம்.